நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், உங்களை தள்ளி விடுவதில் மற்றவர்கள் வேண்டுமானால் வலிமையானவர்களாக இருக்கட்டும் சார். ஆனால் நீங்கள் கீழே விழுந்தாலும் உடனே எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என்பதை நிரூபித்து காட்டுங்கள் சார். சாதாரணமாக இருப்பாங்க, அவங்களுடைய அவங்களுடைய பின்புலமே சரியான பொருளாதாரமே இருக்காது. ஆனால் அவர்கள் எல்லாம் திருமணத்திற்கு பிறகு பாருங்க, மனைவி வந்த பிறகு அவர்களுடைய நிலைமையை தலைகீழாக புரட்டி போட்டிருக்கும் சார். அவருடைய வாழ்க்கை தரமே மிகப்பெரிய அளவில் இருக்கும் சார். வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடம்பர கார், ஆடம்பர வீடு, இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுக்கு தள்ளப்பட்டு மனைவி வந்த பிறகு, திருமணம் ஆன பிறகு இவர்களுடைய வாழ்க்கை தரம் மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கும் சார். நிச்சயம் உயர்ந்திருக்கும். நிறைய பேரை பார்த்திருப்பீங்க நீங்க. சாதாரணமாக இருப்பார், அவர் மனைவி வந்த பிறகு, திருமணம் ஆன பிறகு மிகப்பெரிய அளவில் அவர் பேசப்படுவார் சார். சார், இந்த காலத்தில் அதுவும் இல்லாமல் கணவன் மனைவி இரண்டு பேருமே வேலைக்கு போய் தான் சார் இவர்களுடைய இவர்களுடைய வாழ்க்கை தரமே இருக்கும். எனக்கு ஓரளவாவது குடும்பத்தை நடத்த முடியும் அப்பொழுது தான் சார். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விலைவாசி உயர்வுடைய காரணமாக கணவன் மனைவி இரண்டு பேரும் சம்பாதித்தால் தான் சார் ஓரளவு குடும்பத்தை நடத்த முடியும். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தினுடைய பொருளாதாரமே இரண்டு பேர் சம்பாதித்தால் தான் சார் உயரவே முடியும். இன்னும் நிறைய பேர் பாருங்க, அவங்க வீட்டில் வந்து ஆண் வாரிசே இருக்காது. ஆண் பிள்ளைகள் இல்லாமல் பெண் பிள்ளைகள் வேலைக்கு போயிட்டு அந்த குடும்பத்தை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க சார். நிறைய பேர் இருக்காங்க சார் அது மாதிரி சார். அதாவது மனைவி வந்த பிறகு எனக்கு யோகம் கிடைக்குமா, மிகப்பெரிய அளவில் நான் வளர்ச்சி இருக்குமா அப்படின்னு கேட்பார். ஏனென்றால் அவருடைய ஜாதக கட்டத்தில் அந்த அமைப்பு இருக்கும் சார். எல்லாருக்குமே இருக்காது சார் அது. யாருக்கு மனைவி வந்த பிறகு யோகம் கிடைக்கணும், ஆனால் மனைவி வந்த பிறகு மிகப்பெரிய அளவில் அவருடைய பொருளாதார தரம் உயரும் அப்படின்றதுக்கு எப்படி சார் இருக்கும் ஜாதக அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சார், உங்க ஜாதகம், அதாவது ஆணோட ஜாதகத்துல, கணவனோட ஜாதகத்துல அவருக்கு அமைய போகும் மனைவி வந்து வேலைக்கு போவாரா, அந்த வேலைக்கு போவதால் நம்முடைய பொருளாதாரம் உயருமா அப்படின்னு இருக்கு. ஒரு சிலர் மனைவி வந்த பிறகு தான் அவருடைய வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடம்பர கார், பங்களா எல்லாமே வரும் சார். மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி மனைவியா இருப்பாங்க அவங்க. அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கணவரோட ஜாதகத்தில், அதாவது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஏழாம் இடம் தான் சார் மனைவியை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். எந்த லக்னமா இருந்தாலும் சரி, ஏழாம் இடம் தான் மனைவியை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானமே ஏழாம் இடம் தான். அந்த ஏழாம் இடத்திலிருந்து பத்தாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் சார். ஏழாம் இடத்திற்கு பத்தாம் இடம் தான் மனைவியினுடைய தொழிலை பற்றி வேலையை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். அதாவது லக்னத்திற்கு பத்தாம் இடத்து உங்க தொழிலை பற்றி சொல்றது இல்லையா? அப்ப ஏழாம் இடத்திலிருந்து உங்களுடைய மனைவி ஸ்தானம் தான் ஏழு. ஏழாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை ஒண்ணுன்னு எண்ணிட்டாக்கா பத்தாம் இடத்துக்கு பார்க்கணும். ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடம், அதாவது லக்னத்திற்கு நான்காம் இடம் சார். லக்னத்திற்கு நான்காம் இடம் தான் ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடமா வரும். அப்ப நான்காம் இடம்ன்றது உங்களுடைய சுகஸ்தானம், அது மனைவியுடைய தொழில் ஸ்தானம், மனைவியுடைய வருவாய் பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் சார் இது. அப்ப அந்த நான்காம் இடம், லக்னத்திற்கு நான்காம் இடம், நான்காம் வீட்டு அதிபதியான கிரகம் அது வந்து வலுத்திருக்கணும் சார், பலமா இருக்கணும் உங்க ஜாதக கட்டத்துல. அப்படி பலம் பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக மனைவியால் இவருக்கு யோகம் உண்டு சார். மனைவி வேலைக்கு சென்று சம்பாதிக்க யோகம் உண்டுன்னு அர்த்தம். நாலாம் வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்த சிறப்பு. நான்காம் வீட்டதிபதி மூலத்திரிகோண வீட்டில ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது உச்சம் பெற்ற நிலையில் இருந்தா இந்த ஜாதகரனுடைய மனைவி கண்டிப்பாக உயர் பதவியில் இருப்பாங்க சார். என்னைக்குமே ஏழாம் வீட்டுக்கு பத்தாம் வீடு தான் மனைவியோட தொழில் ஸ்தானம். அந்த வீட்டு அதிபதி, அதாவது லக்னத்திற்கு நான்காம் வீட்டு அதிபதி உங்களுடைய வீடு மனை வண்டி வாகன ஸ்தானம் மட்டுமல்ல, உங்களுடைய தாயாரை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் தான். அந்த ஸ்தானம் தான் உங்க மனைவிக்கு பத்தாம் இடமா வரும். அந்த பத்தாம் வீட்டு அதிபதி, அதாவது நான்காம் வீடு, லக்னத்திற்கு நான்காம் வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருந்தால், ஆட்சி பெற்றிருந்தால், மூல திரிகோண வீட்டில் நல்ல நிலையில் அமர்ந்திருந்தால், எந்த பாவகிரக சேர்க்கை இல்லாமல் இருந்தால், அந்த நான்காம் வீட்டு அதிபதி பலம் பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்க மனைவி உயர் பதவியில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் சார். உயர் பதவியில் உட்கார்ந்துருக்காங்கன்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, உங்களுடைய லக்னத்தினுடைய நான்காம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து லக்னத்திலே இருக்காங்கன்னு வைங்க, ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்கன்னு அர்த்தம் சார். மனைவியும் வேலைக்கு போறாங்க, கணவனும் வேலைக்கு போறாங்க. அது மட்டுமல்ல சார், உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி ஏழில் இருந்தால், அல்லது உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தாலோ, அல்லது உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி சுகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலோ, அல்லது உங்களுடைய லக்னத்தினுடைய நான்காம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருந்தாலோ, கண்டிப்பாக மனைவி வேலைக்கு சென்று பணத்தை சம்பாதிப்பாங்கன்னு அர்த்தம் சார். அப்ப நான்காம் வீட்டு அதிபதி ஏழில் இருந்தாலோ, நான்காம் வீட்டு அதிபதி பத்தில் இருந்தாலோ, நான்காம் வீட்டு அதிபதி ஐந்து ஒன்பதாம் இடங்களில் இருந்தாலோ, அல்லது லக்னத்தில் இருந்தாலோ, அல்லது ஏழாம் வீட்டில் இருந்தாலோ, இவர்கள் எல்லாம் இவருடைய மனைவி வேலைக்கு சென்று மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிப்பாங்கன்னு அர்த்தம் சார்.
சார். அந்த ஏழாம் வீட்டு அதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்று சேர்ந்து நான்காம் வீட்டில் அமர்ந்திருந்தாலோ அல்லது பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் பலம் பெற்று பலம் பெற்று வலுப்பெற்று அமர்ந்திருந்தால் கணவனும் மனைவியும் கூட்டாக தொழில் செய்வாங்கன்னு அர்த்தம். கூட்டாக தொழில் செய்து மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிப்பாங்க சார். சார் இதுல நான்காம் வீட்டில் சூரியன் மட்டும் அமர்ந்து பலம் பெற்று இருக்குன்னு வைங்க. உங்களுக்கு வரக்கூடிய மனைவி, உங்க ஜாதகத்துல தான் நான் சொல்றேன், ஆணோட ஜாதகத்துல லக்னத்திலிருந்து நான்காம் வீட்டில் சூரியன் பலம் பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்கள் மனைவி நல்ல ஒரு உயர் பதவியில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் சார். சார் அது மட்டுமல்ல, உங்க ஜாதக கட்டத்துல களத்திரக்காரகன், ஒரு ஆணோட ஜாதக கட்டத்துல களத்திரக்காரகன் யாருன்னு கேட்டா சுக்கிரன் தான். அவர் தான் உங்களுடைய மனைவி. அந்த மனைவியை பற்றி சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் உங்க ஜாதக கட்டத்துல ஆட்சி உச்சம் பெற்று நல்ல ஸ்தானத்தில் பலம் பெற்று அமர்ந்திருந்தால் மனைவியால் யோகம் சார். மனைவியால் பண வரவு உண்டு, சொத்துக்கள் உண்டுன்னு அர்த்தம் சார். அதே அந்த சுக்கிரன் அவர் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று பலம் பெற்று உங்களுடைய மூல திரிகோண வீட்டில், அதனுடைய மூல திரிகோண வீட்டில், சுக்கிரனுடைய மூல திரிகோண வீட்டில் துலாம் ராசியில் நான்காம் இடம் அமர்ந்து, நான்காம் இடம் துலா ராசி வரணும். அந்த துலா ராசியில வந்து அந்த சுக்கிரன் பலம் பெற்று அமர்ந்திருந்துன்னு வைங்க, மனைவியால் யோகம், உங்களுக்கு மனைவியால் பண வரவு உண்டு, சொத்து பத்துக்கள் மனைவி எடுத்துன்னு வருவாங்கன்னு அர்த்தம் சார். சார் உங்க ஜாதக கட்டத்துல ஏழாம் வீட்டு அதிபதியோட அந்த சுக்கிரன் சேர்ந்து பலம் பெற்று நான்காம் வீட்டிலேயே அமர்ந்திருக்குன்னு வைங்க. ஏழாம் வீட்டு அதிபதியும் நான்காம் வீட்டு அதிபதியும் நான்காம் வீட்டில் சுக்கிரன் பலம் பெற்று அமர்ந்திருந்தால் மனைவியால் வீடு, மனை, வண்டி, வாகனம் இது எல்லாமே கிடைக்கும் சார். சொத்து பத்தோட வருவாங்க சார் உங்க மனைவி. அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறும். இப்போ நான்காம் வீட்டதையும் ஏழாம் வீட்டையும் பத்துல சேர்ந்திருந்தா தொழில் மூலமாக ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் மூலமாக மிகப்பெரிய அளவில் பணத்தை திரட்ட போறீங்கன்னு அர்த்தம். மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்க போறீங்கன்னு அர்த்தம் சார். சார் உதாரணமாக ஒரு உதாரணத்துக்கு நீங்க மேஷ லக்னம்னு வைங்க. மேஷ லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி யார் சார்? அவர் தானே உங்களுடைய மனைவி. வரக்கூடிய மனைவி பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் ஏழு. அந்த மேஷ லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்து, அப்ப ஏழாம் வீட்டுக்கு பத்தாம் வீடுனாக்கா லக்னத்திற்கு நான்காம் வீடா வரும். அப்ப ஏழாம் வீட்டிற்கு பத்தாம் வீடான கடகராசியில் சுக்கிரன் அமர்ந்து அந்த சுக்கிரனுடைய சந்திரன் சேர்ந்து ஏழாம் வீட்டு அதிலே ஆட்சி பெற்று உங்களுக்கு அந்த மேஷ லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடுன்னு சொல்றேன் பாருங்க. ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார் சார்? உங்களுடைய ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதி குருவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்குன்னு வைங்க. வேலைக்கு செல்லும் மனைவி அமைவாள் சார். உங்களுக்கு மனைவியால் சொத்து பத்துக்கள் மனைவியுடன் கூட்டு சேர்ந்து மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் மனம் மகிழ்ச்சியை கொடுக்கும் சார் உங்களுக்கு. மேஷ லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி லக்னத்துக்கு நாலில் அமர்ந்து நான்காம் வீட்டு அதிபதி நாலிலேயே ஆட்சி பெற்று அந்த நான்காம் வீட்டு அதிபதியுடன் ஒன்பதாம் வீட்டு பாக்கியாதிபதியும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் மனைவி மூலமாக சொத்து பத்துக்கள் சேரும். மனைவி மூலமாக மிகப்பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை வாழ போறீங்கன்னு அர்த்தம். மனைவி மூலமாக மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்க போறீங்கன்னு அர்த்தம். மனைவி மூலமாக கூட்டு தொழில் மூலமாக மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் உண்டு சார். மன மகிழ்ச்சியான காலகட்டம். மனைவி வந்த பிறகு சந்தோஷமாக வாழ வழி பிறக்கும்னு அர்த்தம் சார் உங்களுக்கு. இப்படிப்பட்ட அமைப்புல இருக்கணும் சார் உங்க ஜாதக கட்டத்துல சார். அதற்கடுத்து இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. உங்களுடைய ஜாதகம் ரிஷப லக்னம்னு வைங்க. ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் இடம் அந்த செவ்வாய் வருவார் இல்லையா? ஏழாம் வீட்டு ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் வீடு தான் மனைவியை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த ஏழாம் வீட்டு அதிபதி உங்க லக்னத்திலிருந்து ரிஷப லக்னத்திலிருந்து நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கணும் சார். ரிஷப லக்னத்திற்கு நான்காம் வீடுன்றது சிம்ம ராசியா வரும். அந்த சிம்ம ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கணும். ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் வீட்டதிபதியான செவ்வாய் ரிஷப லக்னத்திற்கு நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய உங்களுடைய சுகஸ்தானத்துல ஏழாம் வீட்டிற்கு பத்தாம் வீடான அந்த சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கணும். சிம்ம ராசியில் செவ்வாய் அமர்ந்து அந்த சிம்ம செவ்வாய்க்கு சிம்மத்துல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம் சொல்லுவாங்க. நாலாம் இடத்துல இருந்தா செவ்வாய் தோஷம் கிடையாது. சிம்மத்துல இருந்தா சூரியனோட வீட்டுல செவ்வாய் இருந்தா சிம்ம தோஷம் கிடையாது சார். அப்போ அந்த செவ்வாயுடனே அந்த வீட்டு அதிபதி சிம்ம ராசியினுடைய வீட்டு அதிபதி சூரியன் ஆட்சி பெற்று ஒன்று சேர்ந்திருக்கணும். அப்படி ஒன்று சேர்ந்திருந்தால் மனைவிக்கு உயர்ந்த அதிகாரம் பெற்ற பதவியில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் சார். இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் சொத்து பத்துக்களோடு வருவாங்க சார் உங்களுக்கு. உங்கள் ஜாதக கட்டத்தில் இப்படிலாம் இருக்கணும். அதற்கடுத்து நீங்கள் துலா லக்னம்னு வைங்க. அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். துலா லக்னம். நீங்கள் துலா லக்னத்தில் பிறந்திருந்தால் அந்த ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாயா வருவார். அந்த செவ்வாய் எங்கே அமர்ந்திருக்கணும்னு கேட்டிங்கன்னா துலா லக்னத்திற்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய அந்த மகர ராசியில் அமர்ந்திருக்கணும் சார். மகர ராசியில் அமர்ந்து, மகர ராசியில செவ்வாய்க்கு உச்சம் பெற்ற வீடு இல்லையா? அப்ப மகர ராசியில் அமர்ந்து அந்த செவ்வாயை குரு பார்க்க வீடு, மனை, வண்டி, வாகனம், நிலங்கள் எல்லாம் சேரும் சார். துலா லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் துலா லக்னத்திற்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் உச்சதாரையில் அமர்ந்திருந்தா செவ்வாய் பூமிக்காரகன் இருந்தால் வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாம் சேரும் சார் இவர்களுக்கு. சார் பொதுவாகவே ஆணின் ஜாதகத்துல, ஒரு ஆண் ஜாதகத்துல நாளுக்குரிய கிரகம் வலுப்பெற்று இருக்கணும் சார். வலுப்பெற்று இருந்துட்டாவே போதும் சார், மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுத்துரும் சார் மனைவி வந்த பிறகு.
அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ஏழாம் வீட்டதிபதி நான்காம் வீட்டதிபதியும் தொடர்பு பெற்றிருக்கணும். அப்போ நான்குன்றது வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாம் வரும். அப்போ ஏழாம் வீட்டதிபதி கெடக்கூடாது. அப்படி கெட்டு போயிருந்தால் நான்காம் வீட்டதிபதினு ஆட்சி பெற்றதுடன் இருக்கணும். மற்றது குரு பார்வையிடம் இருக்கணும். இப்படி இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏழாம் வீட்டதிபதி நாலாம் வீட்டதிபதி சேர்ந்து பத்தாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இவர்கள் மிகப்பெரிய அளவில் தொழில் செய்து மனைவியுடன் கூட்டு சேர்ந்து மிகப்பெரிய அளவில் தொழில் லாபங்கள் மூலமாக தொழில் மூலமாக மிகப்பெரிய அளவில் பணத்தை சேர்ப்பாங்கன்னு அர்த்தம் சார். அதனால தான் நேயர்களே உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்துல நான்காம் இடம் என்னன்னு பாருங்க. அந்த நான்காம் வீட்டதிபதி ஏழாம் வீட்டதிபதி அமர்ந்திருக்கா பாருங்க. அப்படி அமர்ந்து குரு பார்வையில் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுத்துரும் சார். எனவே நேயர்களே எப்போ கொட்டி கொடுக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த தசா காலம்லாம் வரணும் சார். அந்த தசா காலம் வந்து அந்த சமயத்தில் உங்களுக்கு மனைவி மூலமாக மிகப்பெரிய யோகங்கள், மனைவி வந்த பிறகு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார் இதெல்லாம். மனைவி வந்த பிறகு மிகப்பெரிய அளவில் சொத்து பத்தோட மனைவி வருவாங்கன்னு அர்த்தம் சார். மிகப்பெரிய பணத்தோட வருவாங்க, நகையோட வருவாங்கன்னு அர்த்தம். அதனால் நேயர்களே உங்க ஜாதக கட்டத்துல உங்க லக்னம் என்ன என்று பாருங்கள். அந்த லக்னத்திற்கு ஏழாம் வீட்டதிபதி நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரா, நான்காம் வீட்டதிபதி பலம் பெற்றிருக்கிறாரா, அதனை குரு பார்க்கிறாரா, பாக்கியாதிபதி பார்க்கிறாரான்னு பாருங்க. அப்படி பாக்கியாதிபதி பார்வை பெற்ற அந்த நான்காம் வீடு பலம் பெற்று இருந்தால் இதுல லக்னாதிபதியும் பலம் பெற்று இருக்கணும் சார். இப்படி லக்னாதிபதியும் பலம் பெற்று ஏழாம் வீட்டதிபதி பலம் பெற்று நான்காம் வீடுடன் தொடர்பு பெற்று அது குரு பார்வையில் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்க சார். மனைவி வந்த பிறகு மனைவி வந்த பிறகு மிகப்பெரிய லாபங்களை இவர்கள் அடைந்தே தீரணும் சார். கிரகங்கள் கொடுத்தே ஆக வேண்டும். எனவே நேயர்களே உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. மனைவி வந்த பிறகு யோகம் பெறக்கூடிய ஜாதகமா செக் பண்ணிக்கிங்க. அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.